வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசிகிட்ருக்கேன். இது இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் வருஷத்திய பலன்கள். எப்போவுமே நான் சொல்கிறதுல வந்து எப்படி ஒவ்வொரு வருஷம் பண்ணுவேன் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது ஜனவரி மாதம் தொடங்கி மார்ச் மாதம் வரை உள்ள பலன், அப்புறம் ஏப்ரல் மாதம் தொடங்கி ஜூன் மாதம் வரை உள்ள பலன், அப்புறம் ஜூலை மாதம் தொடங்கி செப்டம்பர் மாதம் முடிய வரக்கூடிய பலன், அப்புறம் அக்டோபர்லேருந்து டிசம்பர், நான்கு பகுதிகள் ஒவ்வொரு, அதான் first quarter, second quarter, third, fourth அப்படி. உங்களுக்கு அப்போ தான் ஒரு கிளாரிட்டி இருக்கும். அதுக்கு தான் மெயினாக செய்கிறேன். இந்த வாட்டி அந்த கிளாரிட்டியை இன்னும் பெட்டர் பண்ணணும்னு சொல்லி நான் என்ன செய்கிறேன்னா, உங்களுடைய நிதி நிலைமை, அப்புறம் உங்களுடைய தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அப்புறம் முக்கியமான ஒரு விஷயங்கள் என்னெல்லாம் நடக்கலாம் அப்படின்னு இப்படி பிரித்து ஒவ்வொரு பகுதிக்கும் சொல்கிறேன். Simma rasi. Simma rasi நேயர்களே, உங்களை பொறுத்த வரைக்கும் எட்டாம் வீட்டில் சனி இருக்கிறார். அவர் யார்? ஆறாம் வீட்டுக்குடைய சனி எட்டில் இருக்கார். அப்போது ஹெல்த்தில் நான் ரொம்ப நல்லா இருக்கேன்னு சொல்ல முடியுமா? கஷ்டம். ஏதாவது ஒரு தொல்லை வந்துட்டு தான் இருக்கும். அப்போ யாருக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை? உங்களுக்கு ஒரு நாற்பது வயசுக்குள்ளே இருக்குன்னு வைங்களேன், நல்ல ஹேபிட்ஸோடு இருக்கும்போது எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா நம்ம உடம்பே நம்மளை பார்த்துக்கிறது. ஆனால் அதுக்கு மேலே கிராஸ் ஆகி போகும்போது என்ன ஆகுது? கொஞ்சம் கொஞ்சமாக தொல்லைகள்லாம் வருது. அது நம்ம லைஃப் ஸ்டைலை பொறுத்தும் அமையுது. அப்போது பெரும்பாலும் சாதாரணமாக வாழ்க்கையை நடத்திட்டு இருக்காங்க. இன்றைக்கி ஐடி ஃபீல்டில் இருக்காங்க, ஆங்ஸைட்டியில் வாழறாங்க, நிறையா இருக்குது. அது போல் இருக்கும்போது ஹெல்த்தில் எங்கே பிரச்சனை வரும்னா சனி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள். சனி வந்து எதை பண்ணுறாருன்னா ஜாயின்ஸு அண்ட் நர்வ்ஸ். அப்போ joints and nerves related problem, முதுகுவலி, முட்டி வலி, சியாட்டிக் பெயின், இடுப்புலேருந்து கால் வரைக்கும் வலி, இதெல்லாம் வந்து சனியினால் ஏற்படக்கூடிய ஒரு பக்க விளைவுகளாக இருக்கும். அதுலேயும் குறிப்பாக இப்போ சனி இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு நெக் பெயின் அதிகமாக வரும். இதெல்லாம் ஆனால் இது எதுவுமே மேஜர் இஷ்யூன்னு சொல்ல முடியாது, ஆனால் நேகிங் இஷ்யூ. அப்போ இந்த நேகிங் இஷ்யூவை நீங்கள் டேக்கிள் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது. அதுக்கான ஒரு கவனம், சில நேரங்களில் அதுக்கான ஒரு சின்ன எக்ஸசைசஸ், இல்லை முடிஞ்ச வரைக்கும் மருந்துகளை தவிர்ப்பது நல்லது, அவ்வளோதான். ஸோ இதை கவனத்தில் வச்சுங்க. மற்றபடி ஒன்றும் மேஜராக எதுவும் ட்ரபிள்ஸு அப்படின்னு சொல்கிற மாதிரி இல்லை.
அடுத்து உங்களுடைய ஃபினான்ஸ். ஃபினான்ஸ் பார்த்திங்கன்னா ரெண்டாம் வீட்டுக்குடையவரும் புதன், பதினோராம் வீட்டுக்குடையவரும் புதன். இந்த ஃபஸ்ட்டு குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா புதன் வந்து உங்களுடைய ராசியிலேருந்து ஐந்தாம் வீடு, ஆறாம் வீடு, ஏழாம் வீடு போகக்கூடிய இடம். இந்த இடங்களில் புதன் டிரான்சிட் ஆகும்போது நிச்சயமாக உங்கள் ஃபைனான்ஷியல் பொசிஷன் நல்லா தான் இருக்கும். ஃபைனான்ஷியல் பொசிஷனில் எந்த விதமான குறையும் வராது. அதாவது மாதம் எனக்கு வர சம்பளம், எனக்கு ரெகுலர் சோர்ஸ் ஆஃப் இன்கம், இதிலெல்லாம் ஏதாவது பிரச்சனைகள் வருமானு பார்த்தீங்கன்னா வராது, நல்லபடியாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுடைய கெரியர் கெரியர் பா பார்க்கும்போது கொஞ்சம் கவனமாகத்தான் இருக்க வேண்டும், வேறு வழியே இல்லை. பாருங்கள், கெரியரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்தை தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு இருக்கிறார் சனீஸ்வர பகவான். அப்போ தொ தொழிலில் நமக்கு என்ன டென்ஷன், ப்ரெஷர், சீனியர் பொசிஷனில் இருக்கவங்களுக்கும் வரும், லோயர் லெவலில் இருக்கவங்களுக்கும் வரும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திடீர்னு சி ஜாபில் சந்தோஷமாக இருப்பீங்க, ஆனால் நீங்கள் வேலை பார்க்குற கண்ட்ரியில் உங்களுக்கான அந்த அப்ரூவல்ஸ் கிடைக்காது. இப்படியெல்லாம் பிரச்சனை. இப்போ கல்லை கண்டா நாயை காணும், நாயை கண்டா கல்லை காணும்லாம் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி பிரச்சனை. அப்போது இந்த ஒரு ஏரியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம எல்லாரையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் போகணும். ரொம்ப பேஷண்ட்டாக இருக்க வேண்டிய ஒரு காலம். இந்த ஒரு காலகட்டத்தில் கோபமாகவோ நம்ம சைட்லேருந்து எந்த ஒரு ஃபால்ட்டும் வராமல் இருக்கணும். அப்படி இருந்தால் ஓரளவுக்கு பரவாயில்ல. அதையெல்லாம் மீறி கூட விக்டிம் ஆஃப் the சர்க்கம்ஸ்டன்சஸ்ன்றோம், அந்த மாதிரியெல்லாம் கூட வரத்துக்கான வாய்ப்புகளை பற்றி பேசுகிறது இந்த அஷ்டமத்தில் சனி போயிட்டுருக்கிறதால ஓரளவுக்கு இந்த ஒரு கண்டிஷன்ஸில் உங்களை பொறுத்த வரைக்கும் குரு சப்போர்ட்டிவாக இருக்குமா அப்படின்னு பார்த்தா, குரு ஃபைனான்ஸை பொறுத்த வரைக்கும் சப்போர்ட்டிவாக இருக்கார். அதாவது வரும்படி வருமானம் அதுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக தான் இருக்கார். ஆனால் அதே நேரத்தில் ஜாப் ரிலேட்டட் ஏரியாஸில் குரு அந்த அளவுக்கு சப்போர்ட்டிவாகவும் குருவும் இல்லை. அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் இப்போது இந்த கரண்ட் ஈவெண்ட்டில் போயிட்டுருக்கிறதால கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டிய ஒரு காலம்தான். அடுத்து மற்றபடி லைஃபுடைய ஒரு கண்டிஷன்ஸ் எப்படி இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். திருமணம் பற்றிய பேச்சுவார்த்தைகள் வெற்றிகரமாக முடியும், திருமணம் முடிவாகும். சில நேரங்களில் சில நான் ஒரு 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 வீடு வாங்கணும், இல்லை இருக்கிற ஒரு வீட்டை விற்கணும், புது வீடு வாங்கணும், இந்த மாதிரிலாம் நிறையா பிளான்ஸ் எல்லாம் இருக்கலாம். இந்த பிளான்ஸுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஊக்கம் தர அளவில் நன்மைகள் நடக்கும். அப்போ இதெல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு காலமாகவும் இருப்பதால் இதெல்லாம் உங்களுக்கு வந்து ரொம்ப அட்வான்டேஜாக அமையிறது. இப்போது இரண்டாம் பகுதிக்கு போகலாம்.
இரண்டாம் பகுதி எப்போ? கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஏப்ரல் மாதம் தொடங்கி ஜூன் மாதம் முடியும். இதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு, இல்லை ப்ளஸ் பாயிண்ட்டு சொல்ல முடியாது, ஒரு முக்கியமான டிரான்சிட் என்னென்னா குரு பன்னெண்டாம் வீட்டுக்கு வருவார். எப்போ? ஜூனில். ஏப்ரல் மே ஜூன் இந்த காலகட்டத்தில் பார்க்கும்போது ஹெல்த்து பொறுத்த வரைக்கும் ஏப்ரலும் மேயும் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டம். ஏன் அப்படி? நீங்கள் பாருங்கள், இந்த ஏப்ரல் மாதத்துலேயும் மே மாதத்துலேயும் என்ன நடக்கிறதுனா, சனி, சூரியன், செவ்வாய் இவங்கெல்லாம் ஒன்றா சேர்றாங்க மீனத்தில். இதில் சனிக்கு இந்த சூரியனும் ஆகாது, செவ்வாயும் ஆகாது. இவங்கெல்லாம் வந்து எட்டாம் இடத்துல ஒன்றாக கூடும்போது என்ன வரும்? நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். சில பேருக்கு பிபி சிவியராக இருக்குது, சில பேருக்கு உஷ்ணாதிக்க சம்மந்தப்பட்ட நோய்கள் வருது, சில நேரங்களில் இப்போ ஆப்ரேஷன்ஸ் அந்த மாதிரி. எட்டாம் இடம் என்ன? ஆக்சிடென்ட் ப்ரோன் ஜோன்னு பேர் எட்டுக்கு. அப்போது இன்றைக்கி நம்ம கரெக்டாக ஓட்டினா கூட ஏத்தாப்புல வரவன் கரெக்டாக வரானா தெரியல. ஸோ ரோட் சேஃப்டி, அதே மாதிரி ரோட்டில் நம்ம போகக்கூடிய நேரங்கள், இது காலங்கள், இதெல்லாம் கூட ரொம்ப முக்கியமாக இருக்குது. நம்மளால் ஒன்றும் ஆகக்கூடியது ஒன்றும் இல்லை. தெய்வத்தை நம்பி தெய்வத்தை வணங்கிட்டு அப்பா நல்லபடியாக போய் சேர்றியா போடுற இடத்துக்கு அப்படின்னு நம்ம வணங்கிட்டு தான் செய்யணும். குறிப்பாக ஏப்ரல் மாதம் மே மாதமும் அதோடைய தன்மைகள் சற்று மோசமாகத்தான் இருக்குது. ஜூனில் பரவாயில்ல. ஏன் பரவாயில்ல? ஜூனா ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் குரு கடகராசியில் வந்து மீனராசி ஒன்பதாம் பார்வையாக பார்க்கறதால பெரிய ரிலீஃப். அதாவது ஒரு பிரச்சனைன்னா கூட நீங்கள் பாதுகாக்கப்படுவீர்கள். ஆனால் இந்த ஏப்ரல் மேலே அந்த கவசம் இல்லை. ரொம்ப கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டிய ஒரு காலம். அதே மாதிரி உஷ்ணாதிக்கம் மிக்க காலம். சில ஊர்லெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏர்லி சம்மர், அப்போ அது கூட உங்களுக்கு ஹீட் வேவ்ஸ்னாலையும் பாதிக்கிறோம். இந்த காலகட்டமே ஒரு அமைதி இல்லாத ஒரு சூழ்நிலை இந்த உலகத்துக்கே ஏற்படும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் எந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் மிகுந்த கவனத்தோடு செயல்பட வேண்டும் அப்படின்னு தான் சொல்ல முடியும். அடுத்து ஃபைனான்ஸு. சரி, இவ்வளவு டிசாஸ்டர் ஆகும்போது ஃபைனான்ஸ் எப்படியா பிரச்சனை? ஃபைனான்ஸில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த நேரத்தில் வந்து கண்ணா அப்படின்னா இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது, யாரையாவது நம்பி பணத்தை கொடுக்கக்கூடாது, பணத்தை சேஃப்டியாக வைக்க வேண்டிய முறையை பார்க்கணும்.
இப்போ அது ஃபைன இது கேஷாக இருக்கலாம், ஜுவல்லரிஸாக இருக்கலாம். இதெல்லாம் கூடுதல் கவனத்தோடு செயல்படுங்கள். யாரையும் நம்ப வேண்டாம். நிறைய இடங்கள்ல எப்படி நடக்கிறது தெரியுமா? நீங்கள் ரொம்ப நம்பிடுவீங்க, நம்மக்கிட்ட ரொம்ப நாளாக இவர் வேலை செய்கிறாரு, இவர் எதுவும் செய்ய மாட்டார், நல்லவராக இருக்கலாங்க. அவன் போதாத வேலை அவன் எங்கேயாவது எதையோ உளறி வேறு எவனாவது பிளான் பண்ணி மொத்தமாக காலி பண்ணலாம். ஸோ இதெல்லாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு காலம். ஏன்னா you are prone to that. Because எட்டாம் இடத்துல தனாதிபதி புதன் கிட்டத்தட்ட அந்த ஏப்ரல் மாத வாக்கில் பார்த்தீங்கன்னா, அதுவும் மா மார்ச் செகண்ட் ஹாஃபில் ஏப்ரலில் நீச்சஸ்தானமான மீனத்தில் போகிறார். அப்போ அதோடைய தன்மை கொஞ்சம் மோசமாக இருக்குது. கவனமாக செயல்பட வேண்டும். அடுத்து கெரியர். கெரியரில் நிறைய பிரச்சனைகள் கெரியர்லேயும் வரும். இந்த ரெண்டு மாதம் பாதுகாப்பு இல்லாத மாதம். எல்லா கிரகங்களும் போய் எட்டில் உக்காந்தாங்க. அப்போது கெரியரில் சில நேரங்களில் சில பேருக்கு என்ன ஆகும்னா ட்ரான்ஸ்ஃபர்ஸ் வரும். ட்ரான்ஸ்ஃபர் எவ்வளோ தேவையில்லை, சில நேரங்களில் ட்ரான்ஸ்ஃபர் பெனிஃபிஷியலாக கூட இருக்கும். சில பேருக்கு பனிஷ்மெண்ட் ட்ரான்ஸ்ஃபர், நம்ம ஊரில் தான் அதெல்லாம் தண்ணி இல்லாத காட்டுக்கு ஒன்று ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேம்மா, அந்த மாதிரியெல்லாம் வரும், பார்த்துக்கோ. அதே போல் எப்படி பார்த்தாலும் எந்த பக்கம் போனாலும் முட்டுது இடிக்குது, இப்படி தான் இருக்குது. அந்த ரெண்டு மாதம் தான் நான் உங்களை திரும்ப திரும்ப வார்ன் பண்ணுறது ஏப்ரல் மேல. ஏன்னா கிரக நிலவரம் அப்படியே இருக்குது. அதுக்கப்புறம் சில முக்கியமான ஈவெண்ட்ஸ் பற்றி சொல்கிறேன். முக்கியமான ஈவெண்ட்ஸ் என்ன? வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. அப்போது அதுவே பாசிட்டிவ் ஆப்பர்ச்சுனிட்டியாக மாறலாம். இப்போ எடுக்கக்கூடிய ரிஸ்க்கு உங்களுக்கு நல்லா பே பண்ணலாம். அதனால் நல்ல பாசிட்டிவ் ஆப்பர்ச்சுனிட்டியாக மாறும். அதாவது எப்படின்னா, இந்த ஸ்கீயிங் மாதிரி இந்த வேவ்ஸில் பண்ணுவாங்க. அப்படியே அந்த வேவோடையே போவான். போயிட்டு அப்படி அழகாக ஏறி அந்த வேவ் பெரிய வேவ் வந்து அவனுக்கு சந்தோஷம், அதுலேயே அப்படி போய் இறங்கி ஃபஸ்ட்டு வந்துடுவான். அந்த மாதிரி சில பேருக்கு அது உய உயர்த்தி விடும். ஏன்னா ஒரு நெகட்டிவ் ஈவெண்ட் சொல்லும்போது ஒரு சிலருக்கு அதுவே பாசிட்டிவ் ஈவெண்ட்டாக மாறி போயிடும். ஸோ இதுதான் ஒரு விதியே. அதில் உங்களுக்கு எப்படி வருது அப்படிங்கிறத பொறுத்தது. ஆனால் ஜூன் மாதத்தில் பெரிய ரிலீஃப் கிடைக்கும். இப்போ நான் சொன்ன எல்லா நெகட்டிவ் ஃபேக்டர்ஸ்லேயும் ஜூனில் கிடைக்கும். ஏப்ரல் அண்ட் மே கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டிய ஒரு மாதமாக உங்களை பொறுத்தவரையில் அமைகிறது. கவனம். மூன்றாம் பகுதிக்கு போகலாம். மூன்றாம் பகுதி எப்போ? ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர். இது மூன்றாம் பகுதியாக வரும்.
இந்த ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக பாசிட்டிவாக இருக்கும். ஏன் பாசிட்டிவாக இருக்குது? முக்கியமாக உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரையில் ஆறாம் வீட்டுக்கு அதிபதியான சனியை குரு பார்க்கிறார். அதுவும் உச்சமான குரு பார்க்கிறார். உச்சத்துக்கும் நீச்சத்துக்கும் என்னையா எல்லாம் அவர் பார்த்தா பார்த்தா அவன் பார்த்தா பார்த்தா தான், அதில் ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் உச்சமாக இருக்கும்போது பார்க்குறது எப்படி? ஏப்ரல் மாதத்து வெயில் மாதிரி பவர்ஃபுல்லாக இருக்கும் அந்த பார்வை. நீச்சம்னா எப்படி? அக்டோபர் மாத வெயில் கொஞ்சம் வீக்காக இருக்கும், க்ளவுடியாக இருக்கும். அதுபோல தான் குரு உச்சத்திலிருந்து பார்க்கிறார். அப்போ உடல் ஆரோக்கியத்தில் குறைவு இருந்தாலும் அது நிவர்த்தியாகி சிறப்பாக மாறும். அதே போல் உங்களுடைய ஃபைனான்ஸை பொறுத்த வரைக்கும் புதன் மிகவும் சாதகமாக இருக்கார் இந்த காலகட்டத்தில். பெரும்பாலும் புதன் இருக்கக்கூடிய வீடு பார்த்திங்கன்னா பத்தாம் வீடு, பதினோராம் வீடு, இங்கெல்லாம் டிரான்சிட் ஆகிறார். சுக்கிரனும் அவரும் ஒன்றா போகிறாங்க கிட்டத்தட்ட. அப்போ என்ன ஒரு பெரிய அட்வான்டேஜ்னால், ஃபினான்ஷியலில் நான் எல்லாரும் சொல்லலாம் பன்னெண்டில் குரு பிரச்சனை இல்லை. பன்னெண்டில் குரு அப்படின்னு சொன்னால் செலவுகள் உண்டு தான். ஆனால் அது என்ன மாதிரியான செலவுகள்? ப்ரொடக்டிவ் எக்ஸ்பென்சஸ் சொல்லுவோம். ப்ரொடக்டிவ் எக்ஸ்பென்சஸ்னால் நான் ஒரு வீடு வாங்குகிறேன், எங்கள் குழந்தை கொண்டு போய் நான் ஒரு ஸ்கூலில் சேர்த்துருக்கேன், அதுக்கு ஃபீஸ் கட்டுறேன், இதெல்லாம் நல்ல விதமான செலவுகள். அப்படிப்பட்ட ப்ரொடக்டிவ் எக்ஸ்பென்சஸ் வரக்கூடிய காலம், சுப செலவுகள் நிகழக்கூடிய காலம். என்னுடைய டாட்டர், நீங்கள் ஒரு பெரிய இதில் இருக்கலாம், உங்கள் டாக்டருக்கு கல்யாணத்துக்கு பார்த்துட்ருப்பீங்க. அப்போது நல்ல கல்யாணம் அமையிறது, அதுக்கான செலவுகள். அப்புறம் யூனிவர்சிட்டியில் சேர்க்குற அதுக்கான செலவுகள், இப்படிப்பட்ட செலவுகளாக வரும். அதோடு மட்டும் இல்லாமல் குரு புத்திரகாரகன் என்றும் சொல்லப்படுகிறார். அப்போ புத்திரகாரகன் ஒரு ஜலராசியில் போகும்போது படிப்புக்காக உங்கள் குழந்தைகளை வெளிநாட்டுக்கு அனுப்ப வேண்டும், நடக்கும். நிறைய சுபக விஷயங்கள்லாம் நடக்கிறதால எக்ஸ்பென்சஸ் இருக்குது, அதுக்கு தகுந்த இன்கமும் இருக்குது, அதனால் மனதுக்கு நிறைவும் இருக்கிறது. அப்படிப்பட்ட காலமாக மாறும். அடுத்து கெரியர். கெரியரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா திருப்திகரமாக இருக்கும் உங்களுடைய கெரியர் ப்ராஸ்பெக்ட்ஸ். ஏன்னா சுக்கிரனும் புதனும் அட்வான்டேஜஸாக இருக்காங்க இந்த காலகட்டத்தில். அதனால் பார்த்தீங்கன்னா வேலை மாற்றமாக இருக்கலாம், இல்லை இருக்கிற வேலையில் எப்படி எட்டில் இருக்கிற சனி பத்தை பார்த்ததுனால கொஞ்சம் ப்ரெஷர்லாம் இருந்தால் கூட ஓரளவுக்கு அப்ரிசியேஷன், ஓரளவுக்கு உங்கள் மனசில் ஒரு தைரியம், தன்னம்பிக்கை, நிம்மதி இதெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இது அமையும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் ப்ரொபேஷனில் இருக்கேன், அதுலேருந்து எனக்கு கன்ஃபார்ம் ஆகணும் ஆகும்.
இந்த மாதிரி பல விஷயங்களில் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு தன்மையை நிரந்தரமாக்கி சந்தோஷத்தை தரக்கூடிய காலமாக மாறும். மற்ற விஷயங்களை பார்க்கும்போது திருமணமாக இருக்கலாம், குழந்தைகளின் முன்னேற்றமாக இருக்கலாம், குறிப்பாக ஆரோக்கியம் அது ரொம்ப மேம்பாடு அடைகிறது. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க, உங்கள் அப்பா அம்மா எல்லாருக்குமே நன்மைகளை தரக்கூடிய காலமாக இருக்கிறது. அதனால் எல்லா விதத்துலேயும் சந்தோஷத்தை நிறைத்து தரக்கூடிய காலமாக இருக்கும். கடைசி பகுதிக்கு வருவோம். அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த ஒரு காலகட்டத்தில் உங்கள் ராசியை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா ரொம்ப நல்லா இருக்குது. முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? குரு அதிசாரம்னு சொல்லுவோம், வேகமான மூமெண்ட். கடகத்திலேருந்து குரு சிம்மத்துக்குள் வருகிறார். சிம்மம் உங்கள் ராசி, உங்கள் ராசிக்குள்ளே குரு வரும்போது சகல சுபங்களும் ஏற்படுகிறது. குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், பல விஷயங்கள் முடி. சில விஷயம்லாம் நடக்கலை நடக்கலை சொல்லிகிட்டு இருப்போம், அதெல்லாம் நடக்கும். அப்போ ரொம்பவும் அட்வான்டேஜஸ் பீரியட், சந்தோஷத்தை தரக்கூடிய பீரியட், முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு காலமாக இது இருப்பதால் மிகுந்த மனநிறைவை அடைவீர்கள் அந்த கடைசி பகுதியில். இந்த ஒரு காலகட்டத்தில் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறது, ஃபைனான்ஸு சிறப்பாக இருக்கிறது, கெரியரில் ஒரு நல்ல ஹோல்டு கிடைக்கிறது, மற்ற விஷயங்கள் எல்லாமே நிறைவாக காணப்படுகின்றன. அப்போ ஒன்று விஷயம் என்ன புரியுது இதுலேருந்து சம பண்ணால், ஃபஸ்ட்டு பார்ட்டு சுமார், செகண்ட் பார்ட்டு ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலம், தேர்ட் பார்ட் திரும்ப பெட்டராகிறது, ஃபோர்த்து பார்ட் பெஸ்ட்டாகிடுறது. இப்படி தான் இந்த வருஷத்துடைய போக்கு உங்களை பொறுத்தவரையில் அமைகிறது அப்படின்றது கிரக நிலவரங்கள். தசைகள் நல்லாகிறதா பெரிய இந்த கிரக நிலவரங்களால் கூட பெரிய பிரச்சனைகள்லாம் வராது, தைரியமாக இருக்கலாம். என்னை காண்டாக்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க Srirangam Ravi one at Gmail dot காம்ன்ற ஒரு முகவரிக்கு த உங்களுடைய இதை அனுப்புங்க. கட்டணம் உண்டு, அதோடைய விவரங்களை நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். ஆனால் நான் இன்றைக்கி மேல் அம்சம் இன்னும் பதில் வரலையே அப்படின்னு வருத்தப்படாதீங்க. ஏன்னா எனக்கு கொஞ்சம் பெண்டிங்கில் இருக்குது. ஒரு நாளைக்கு எவ்வளோ பேரை நான் பார்க்க முடியும்? மூணு பேர் நாலு பேர் மேலே என்னாலையும் பார்க்க முடியாது. ஆனால் நிறைய பேர் ஆசைப்பட்றாங்க. ஆனால் கண்டிப்பாக நான் எல்லாருக்கும் ரிப்ளை பண்ணுவேன். சில நேரங்களில் த்ரீ டு ஃபோர் வீக்ஸ் ஆகும் என்னுடைய ரிப்ளை வரத்துக்கு, ஆனால் வரும். ஏன்னா நான் எல்லாரும் ஒரே நேரத்தில் ஒரு நாளைக்கு பத்து பேர் பார்க்கணுன்னா முடியாது. ஸோ அதை கன்சிடர் பண்ணுங்கள். நான் நிச்சயமாக ரெஸ்பாண்ட் பண்ணுவேன். இதில் இந்த கல்யாண பொருத்தங்கள் போன்ற விஷயங்களை ஓரளவுக்கு அவசரமாக பார்க்கணுன்னு நினச்சா அதுக்கு ஓரளவுக்கு ப்ரையாரிட்டியும் தரேன். அதனால் கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டும். கொஞ்சம் டிலே ஆகிறதுக்காக என்னை மன்னிக்கணும். ஆனால் I mean helpless situation, அதனால தான் நிச்சயமாக I will reply you.